ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இட்ஸ் ரெண்டு அப்டேட்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டாக ரொம்ப பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ்க்கு மேரேஜ் முடிஞ்சிருக்கு. யார் அந்த ஆக்ட்ரஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் கீர்த்தனா. இவங்க ராஜ் டிவியில் போன கீதாஞ்சலி அப்படின்ற சீரியலில் ஹீரோயினாக பண்ணியிருக்காங்க. ஸோ இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சித்து முல்லை கேரக்டர் பண்ணாங்க இல்லையா, அதே மாதிரி அவங்க ரெசம்பிள் பண்ணி சில ஃபோட்டோ ஷூட்லாம் பண்ணி ரொம்பவே வைரலான ஒரு பர்சன். இவங்களுக்கு லாஸ்ட் இயர் ஏப்ரலில் என்கேஜ்மெண்ட் முடிஞ்சிருச்சு. அவங்களுடைய சைல்ட்ஹுட் ஃப்ரெண்டான அபிஷேக் அப்படின்றவங்க கூட அவங்களுக்கு 2 டேஸ் பேக் மேரேஜுமே முடிஞ்சிருக்கு. நிறைய பியூட்டிஃபுல்லான அந்த மேரேஜ் பிக்சர்ஸ்லாம் வந்து ஷேர் ஆச்சு. அதெல்லாம் நீங்கள் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த அழகான கப்பலுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். அதை தொடர்ந்து ரொம்ப பாப்புலரான ஒரு ப்ரைம் டைம் ஆக்டர், அதாவது ரீல் டு ரியல் ஜோடியாக சேஞ்ச் ஆன actor Santhosh and actress Mounika. கரண்ட்டாக ஆக்டர் சந்தோஷ் வந்து ரஞ்சினி சீரியலில் ஹீரோவாக பண்ணுறாங்க. இவங்களுக்கு லாஸ்ட் வீக் வந்து மேரேஜ் முடிஞ்சிருச்சு குருவாயூரில் கேரளாவில் வச்சு. ஸோ இப்போது அவங்களுக்கு வந்து வெட்டிங் ரிசப்ஷன் ரொம்பவே கிராண்டாக நடந்துச்சு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா சீரியல் செலிபிரிட்டிஸ் எல்லாருமே வந்து கலந்துருக்காங்க. பர்டிகுலராக ரஞ்சினி சீரியலோடைய ஹோல் டீம், அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கலந்துக்கிட்டு நிறைய பியூட்டிஃபுல்லான பிக்சர்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ நமக்கு கிடைச்ச சில பிக்சர்ஸை இங்கே உங்களுக்காக ஷேர் பண்ணியிருக்கேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.